தனி பங்கான தொடக்க காலத்தில் எட்டாமடை, தடிக்காரன் கோணம், சுருளோடு, கீரிப்பாறை, செக்கடி, பெருந்தலைக்காடு, திடல், தெல்லாந்தி, சீதப்பால், காரியான்கோணம் மற்றும் இறச்சகுளம் ஆகியவை மார்த்தாலின் கிளை பங்குகளாக செயல்பட்டு வந்தன. 1973 எட்டாமடையும் தடிக்காரன் கோணமும் தனி பங்குகளாயின.
1988ஆம் ஆண்டு எமது பங்கு ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு முதன்மை குருகுல முதன்மை அருள்பணி சூசை மரியான் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. 1999ஆம் ஆண்டு எமது ஆலயத்தின் முன்பகுதி விரிவாக்கம் செய்யப்பட்டு அப்போதைய ஆயர் லியோன் தர்மராஜ் அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. 2002ஆம் ஆண்டு எமது பங்கின் கிளைப்பங்காக இருந்த சீதப்பால் தனிப்பங்காக மாறியது. 2006ஆம் ஆண்டு அதேபோல் செக்கடி பங்கும் தனி பங்காக மாறியது. 2009ஆம் ஆண்டு அப்போதைய பங்கு தந்தை அருள்பணி பெனராஜ் காலத்தில் பங்கு மக்களின் நன்கொடையோடு பங்கின் பீடம் புதிதாக அமைக்கப்பட்டு தரைப்பகுதிகளும் புனரமைக்கப்பட்டன. 2021ஆம் ஆண்டு கிளை பங்காக இருந்த திட்டுவிளை தனிப்பங்காகவும் தெள்ளாந்தி அதன் கிளைப்பங்காகவும் உருவாக்கப்பட்டது. தற்போது காரியாங்கோணம் புனித மலை சவேரியார் ஆலயம் எமது பங்கின் கிளை பங்காக உருவாகியுள்ளது.
ஆலயத்தின் பீடம் எளிமையாக அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளது. பீடத்தின் நடுநாயகமாக நற்கருணை பேழையும் அதற்கு மேல் இயேசுவின் பாடுபட்ட சுரூபமும் அமைந்துள்ளன. பீடத்திற்கு வெளியே வலப்புறத்தில் புனித ஆரோக்கிய அன்னையின் திருவுருவ சுரூபமும் இடப்புறத்தில் புனித பிரான்சிஸ் அசிசியாரின் திருவுருவ சுரூபமும் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது.